கடைசி நேரத்தில் முதுநிலை நீட் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டது அறியாமல் தேர்வு மையங்களுக்கு வந்த மாணவர்கள் கடும் அவதிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். சில மணி நேரங்களுக்கு முன்பாக ஒத்திவைக்கப்பட்ட அறிவிப்பு வந்ததால் பாதிப்பு அடைந்திருக்கிறார்கள். வெளியூர்களில் தேர்வு மையம் ஒதுக்கப்பட்ட மாணவர்கள் தேர்வு ஒத்திவைக்கப்படும் அறிவிப்பு வெளியாகும் முன்பே அந்த மையங்களுக்கு சென்ற நிலையில் அந்த மாணவர்கள் கடும் சிரமத்தை சந்தித்திருக்கிறார்கள். நீட் முதுநிலை தேர்வு ஒத்திவைக்கப்பட்டது தெரியாமல் பல இடங்களில் மாணவர்கள் தேர்வு எழுத தேர்வு மையத்துக்கு வந்தார்கள். நீட் தேர்வு எழுத வெளிமாநிலங்கள் சென்ற தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் கடும் அவதிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். நாடு முழுவதும் பல மாநிலங்களை சேர்ந்த மாணவர்கள் வெவ்வேறு மாநிலங்களுக்கு சென்ற நிலையில் திடீரென நேற்றிரவு நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டது. ஏற்கனவே மார்ச் மாதம் நடைபெற வேண்டிய நீட் முதுநிலை தேர்வு ஜூன் மாதத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இன்று காலை நடைபெறுவதாக இருந்த முதுநிலை நீட் தேர்வை நேற்றிரவு ரத்து செய்வதாக NTA அறிவித்த நிலையில் தற்போது மாணவர்கள் கடும் சிரமத்தை சந்தித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக தமது கருத்துக்களை பதிவு செய்வதற்காக மருத்துவர் மணிமாறன் இணைகிறார். மணிமாறன், நீங்க பிஜி நீட் தேர்வு எழுத எந்த மையத்துக்கு போனீங்க, எந்த அளவுக்கு சிரமம் அடைஞ்சிருக்கிறீங்க?
வணக்கம் மேடம். நான் NEET PG exam எழுதுறதுக்கு வந்து ஆந்திர பிரதேச ராஜமுந்திரியில் வந்து எனக்கு டெஸ்ட்டுக்கு வந்து அலாட் பண்ணியிருந்தாங்க மேடம். நான் வந்து எக்ஸாம் வந்து அப்ளிகேஷன் போட்ட 5 நாள்லேயே வந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சென்டர்களும் வந்து காலி ஆயிடுச்சு. அதனால் வந்து அதர்ஸுங்கிற ஆப்ஷனை வந்து ஆப்ட் பண்ணியிருந்தோம். வழக்கமாக அதர்ஸ் ஆப்ஷனை போட்டால் வந்து நம்ம அட்ரஸ் நம்மளோட முகவரிக்கு பக்கத்தில் உள்ள மாவட்டங்களில் போடுவாங்க. இந்த தடவை வந்து எனக்கு வந்து ராஜமுந்திரி போட்டிருந்தாங்க. ராஜமுந்திரி டெஸ்ட் சிட்டின்னு வந்து ஜூன் 12ஆம் தேதி வந்து எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து நேஷனல் போர்ட் ஆஃப் எக்ஸாமினேஷனுக்கு வந்து எனக்கு டெஸ்ட் சிட்டியை மாற்றி கொடுங்க, எனக்கு 1000 கிலோமீட்டருக்கு மேலே போய் எக்ஸாம் எழுதுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு வந்து NBEMSக்கு வந்து மெயில் பண்ணி டெஸ்ட் சென்டரை மாற்ற சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க வந்து ஒரு 5 டேஸ் கழிச்சு டெஸ்ட் சிட்டியெல்லாம் சிட்டி மாற்றலாம் முடியாது, நீங்கள் ராஜமுந்திரியில் தான் எழுதணும் அப்படின்னு எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து ட்ரெயின் பஸ் எல்லாம் கிடைக்காதனால வந்து திருச்சியிலேருந்து விமானம் பிடிச்சி ராஜமுந்திரிக்கு வந்திருந்தேன். போன நேற்று நைட்டு எக்ஸாம் வந்து திடீர்னு கேன்சல் பண்ணதுனால இன்னைக்கு காலைல சென்டருக்கு போயிருந்தோம். எக்ஸாம் கேன்சல் சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ 1000 கிலோமீட்ரு நிறையா பொருள் செலவெல்லாம் பண்ணி ராஜமுந்திரி வரைக்கும் வந்து ஒரு எக்ஸாம் எழுத முடியல.
மணிமாறன், கடும் பொருட்செலவை செலவு செஞ்சுதான் அந்த ராஜமுந்திரி வரைக்கும் பயணம் செஞ்சு கடைசி நேரத்துல ஒத்திவைப்பு, அதனால பெரும் சிரமங்களை நீங்க சந்திச்சிருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இந்த நீட் தேர்வுக்காக எவ்வளவு நாட்களா நீங்க தயாராகிட்டு வந்தீங்க? அதே நேரத்துல எப்போ இந்த தேர்வு ரத்து ஒத்திவைப்பு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிய வந்தது?
கடந்த ஒரு வருஷமாக அந்த நீட் பிஜி எக்ஸாமுக்கு வந்து தயாராகிட்டு இருந்தேன் மேடம். நேற்று இரவு ஒரு 10:40 மணி அளவில் வந்து தொலைக்காட்சிகளில் வந்து செய்தி வந்ததை எங்கள் அப்பா ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு வந்து எக்ஸாம் கேன்சல் அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்கிட்டோம். தொலைக்காட்சியோட செய்திகளை பார்த்து தான் எக்ஸாம் கேன்சல் அப்படிங்கிறதே நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொன்று வந்து வழக்கமாக வந்து அதர்ஸ்னு ஆப்ஷன் போட்டால் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் சென்டர் கொடுப்பாங்க. இந்த தடவை வந்து பர்டிகுலராக தமிழ்நாட்டிலேருந்து நிறையா ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஆந்திரா, கர்நாடகா இது மாதிரி வந்து வேறு வேறு மாநிலங்களில் வந்து போட்டதுனால இப்போ என் கூடவே கிட்டத்தட்ட 30 பேர்பட்ட மாணவர்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ராஜமுந்திரிக்கு எக்ஸாம் எழுத வந்திருந்தாங்க. இது மாதிரி ஒவ்வொரு சென்டர்லேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு மேலே வந்து வேறு வேறு மாநிலங்கள்லையும் வேறு வேறு மாவட்டங்கள்லையும் வந்து சென்டர் அலோகேட் பண்ணதுனால கடும் சிரமமாக இருக்குது.
டாக்டர் மணிமாறன், அதே நேரத்துல தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்களுக்கு வெளி மாநிலங்கள்ல இந்த எக்ஸாம் சென்டர்ஸ போட்டிருக்கிறாங்க அப்படின்னு குறிப்பிடுறீங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களும் இந்த தேர்வு எழுதுறதுக்காக தயாராகிட்டு வந்தாங்களா? அவங்க தரப்புல என்ன சொல்லப்படுது?
அப்புறம் வந்து மார்ச் 3ஆம் தேதி நடக்க வேண்டிய எக்ஸாமு மார்ச் 3ஆம் தேதியே போன நீட்டு முடிஞ்சு 1 இயர் ஆயிடுச்சு. அதை வந்து ஜூன் 23ஆம் தேதி போஸ்ட்போன் பண்ணாங்க. திருப்பியும் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. இது வந்து கடந்த ஒரு 1.5 வருஷமாக வந்து மாணவர்கள் வந்து கடுமையாக வந்து இந்த நீட் தேர்வுக்கு வந்து தயாராகிட்டு இருந்தாங்க. இப்படி வந்து எக்ஸாமை வந்து அன்வான்டாக போஸ்ட்போன் பண்ணுறதுனால அவங்க வந்து பரீட்சைக்கு தயாராகிறதுல வந்து கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. இன்னொன்று அடுத்த எக்ஸாமுக்கு வந்து இதே திருப்பி வந்து இப்போ எனக்கு இப்போ அலோகேட் பண்ண மாதிரி திருப்பி ராஜமுந்திரியே சென்டர் போட்டாங்கன்னா திருப்பி ஒரு தடவை வந்து வெளி மாநிலத்துக்கு வந்து எக்ஸாம் எழுத வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அடுத்து போஸ்ட்போன் பண்ண எக்ஸாம்லையாவது தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே சென்டர் போடணும்னா தமிழக முதல்வருக்கு வந்து கோரிக்கையாக உங்கள் மூலமாக வைக்கிறேன்.
நன்றி டாக்டர் மணிமாறன். மன ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாகவும் சரி இது பெரும் சிக்கல்களை ஏற்படுத்துது அப்படின்னு சொன்னீங்க. இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. நீட் தேர்வு கடைசி நேரத்தில் ஒத்தி வைக்கப்பட்ட நிலையில் அது தெரியாமல் மாணவர்கள் தேர்வு மையங்களுக்கு தேர்வு எழுத வந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான மேலதிக விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். பிரபாகரன், எந்த தேர்வு மையத்துல நீங்க இப்போ இருக்கிறீங்க? அங்க தேர்வு எழுத எவ்வளவு மாணவர்கள் வந்திருக்கிறாங்க? அவங்க தரப்புல இந்த ஒத்திவைப்பு தொடர்பாக என்ன சொல்லப்படுது?
நிச்சயமாக நாடு முழுவதும் இன்று நடைபெறுவதாக இருந்த முதுநிலை நீட் நுழைவுத் தேர்வு என்பது கிட்டத்தட்ட சுமார் 10 மணி நேரத்திற்கு உள்ளாக மிக குறுகிய காலத்தில் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவித்திருக்கின்றது. இதுவும் முறையான ஒரு அறிவிப்பாக இல்லை. நள்ளிரவு அறிவிக்கப்பட்டது. தெரியாமல் பலரும் கிட்டத்தட்ட பல பல நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தேர்வு மையங்களுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய ஒரு விடுதிகளிலோ அல்லது உறவினர் வீடுகளிலோ தங்கி தேர்வு எழுதக்கூடிய நிலைக்கு சென்ற மருத்துவர்கள் இந்த தேர்வு ஒத்திவைப்பின் காரணமாக கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் இதற்காக பயிற்சி மேற்கொண்டிருந்த நிலையில் இன்று தேர்வு ஒத்திவைப்பு என்பது பலருக்கும் ஒரு அதிர்ச்சிகரமானதாகவே இருக்கின்றது. கடந்த சில மாதங்களாக தங்களுடைய வேலையையும் வருமானத்தையும் விட்டுவிட்டு முழுமையாக படித்திருந்த மாணவர்களால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அடுத்த தேர்வு எப்பொழுது என்று எந்த ஒரு தேதியும் அறிவிக்கப்படாமல் இருப்பது மேலும் மன உளைச்சல் ஏற்படுத்துவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். நம்மிடம் சென்னை இது பெரம்பலூரிலிருந்து சென்னையில் தேர்வு மையத்திற்காக வந்திருந்த மருத்துவர் சுதாகர் இணைந்திருக்கின்றார். வணக்கம். வணக்கங்க. இன்று உங்களுக்கு எந்த தேர்வு மையம் போட்டிருந்தாங்க? நீங்க இதற்காக எவ்வளவு நாளாக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்க? திடீர்னு வந்த அறிவிப்பு வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது?
நான் வந்து ஒரு வருடமாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ரொம்ப கஷ்டம்தான். திடீர்னு அதுவும் நேற்று தான் கிளம்புனேன். அரியலூர் மாவட்டம். நான் அரியலூர் மாவட்டத்திலேருந்து நேற்று காலையில் தான் கிளம்பி நேற்று ஈவினிங் தான் வந்தேன். வந்து இங்கே எல்லாம் செட் பண்ணி எக்ஸாம் போகலாம் அப்படின்னு ரெடியாக இருக்கும் போது ஒரு நைட்டு 10 மணிக்கு மேலே இந்த மாதிரி சொல்லும் போது அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு நாள் ட்ராவலு, அதுக்கான எக்ஸ்பென்சஸ்ஸு, அது ஒரு ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த ஒரு வருடமாக எக்ஸாமுக்குன்னு படித்த ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, இப்போ திடீர்னு இந்த மாதிரி கேன்சல் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு தான். நாங்கள் தான் வந்து எல்லாரையும் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருங்கன்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ எங்களுக்கே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது. எல்லாருக்குமே ஒரு மன உளைச்சல், செலவு எல்லாமே தான். ஒரு வருடமாக படித்ததும் இன்னும் நிறைய எதிர்பார்ப்போடு இருந்தோம். ஒரேடியாக தேர்வை முடிச்சிடலாம். அதுவும் இதுவே ஆக்சுவலாக ரெண்டாவது முறை தள்ளி போட்டிருக்காங்க இந்த எக்ஸாமு. மார்ச் 3 நடைபெற இருந்தது. அப்போ திருப்பி ஜூலை 7 மாதிரி சொல்லி இப்போ ஜூன் 23 வச்சாங்க. இப்போ திரும்பவும் தள்ளி போயிருக்குங்கிறாங்க. இன்னும் தேதி சொல்லலை. திரும்ப படிக்கணுங்கிறதே அதுவும் ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரெஸ்ஸு தான். ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது.
ஒரு நார்மலாக ஒரு தேர்வுக்கு தயாராகிறதுக்கும் இது பிஜி நீட்டுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்? ஏன்னா ஒரு வருமானத்தை நம்பி இந்த டாக்டர் தொழிலுக்கு அப்படின்னு சொல்லி படிக்கக்கூடிய மாணவர்கள் அதை விட்டுட்டு படித்து வர்றது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். எவ்வளோ இடங்கள் இருக்குது, இதுக்கு எவ்வளோ பேர் போட்டி போடுறாங்க, எந்த அளவுக்கு இது ஒரு கடுமையான ஒரு தேர்வாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தேர்வு அதான் போட்டித் தேர்வுனாவே பொதுவாக வந்து ஒரு கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா எங்கள் கூட போட்டி போடுற எல்லாருமே மருத்துவர்கள், எல்லாருமே வந்து ஒரு 6 வருடங்கள் படித்து வந்தவங்க. அப்போது போட்டிங்கிறது கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். ரொம்ப ஒரு கடினமான ஒரு எக்ஸாம் தான் இது, மற்ற எக்ஸாமை கம்பேர் பண்ணும்போது. ப்ளஸ் ஒரு 4 வருடமாக நாங்கள் ஒரு எங்களோட யூஜி பீரியடில் ஒரு 4 வருடமாக படித்து அப்புறம் ஒரு வருடம் ட்ரைனிங்லாம் போய் ஒரு கற்றுக்கிட்ட விஷயங்களை ஒரு வருடம் அப்படின்னு அதில் ஒரு ரீகால் பண்ணுறது, அதை ஒரு திரும்பி படித்து திருப்பி ரீகால் பண்ணுறதுங்கிறதே ஒரு கஷ்டமான விஷயம். அதை பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கான கொஷின்ஸு, ஸோ அதை சால்வ் பண்ணுறது, அதை ரிவ்யூ பண்ணுறது, அப்படிங்கிறதே அது ஒரு கஷ்டம்தான். ஒரு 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 வருடத்தில், ஒரு குறுகிய வருடத்தில் படிக்கிறதுங்கிறதே கஷ்டம். ஆனால் நிறைய பேர் நீங்கள் சொல்கிற மாதிரி வேலையை விட்டுட்டு சரி நம்ம ஒரு ஒரு பிஜி எடுத்துட்டா நல்லாயிருக்கும், ஒரே அந்த அந்த ஒரு ஃபுல் ஃப்ளெட்ஜில் எடுத்துடலான்ட்டு படித்தவங்களாம் நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு வருடமாக படிக்கிறதுங்கிறதே ஒரு கஷ்டமான விஷயந்தான். அப்படியும் பண்ணி ஒரு கடைசி நேரத்தில் ஒரு ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியெல்லாம் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க, நடந்திருக்கு. இது வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. எல்லாரும் அவங்கவுங்க தேர்வு மையத்துக்கு நெருங்கி அதுக்கான ஒரு இது நல்லா ஃபுல்லாக ஆயத்தமானதுக்கப்புறம் ஒரு தள்ளி போயிருக்குங்கிறது ரொம்பவே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயந்தான். ப்ரிப்பரேஷனையும் தாண்டி இது ஒரு இதுதான், ஒரு கஷ்டமான விஷயந்தான்.
நீங்கள் வேலைக்கு போயிட்டே ப்ரிப்பேர் பண்ணீங்களா, இல்லை வேலையை விட்டுட்டு பண்ணீங்களா? ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு நிதி நெருக்கடி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் எதற்கு தேர்வாது அந்த தேர்வு தள்ளி வைப்பது அப்படின்றது எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு கடும் மன உளைச்சலை தரும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஒரு ஒரு நடுத்தர ஃபேமிலியை சேர்ந்த ஒரு டாக்டர்ஸுக்கு வந்து இது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுவும் ஃபஸ்ட் கிராஜுவேட்னு சொல்லுவோம். பொதுவாகவே எல்லா மற்ற துறையிலையுமே முதல் பட்டதாரிக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். முதல் பட்டதாரி மருத்துவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே கஷ்டம் இருக்கும். அப்பா அம்மா ஏதோ ஒரு சாதாரண வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. நாங்கள் ஒரு முக்கால்வாசி மாணவர்கள் வந்து ஒரு 12வது இல்லை நீட்டில் நல்ல மார்க் எடுத்து தான் நாங்கள் வந்திருப்போம். யூஜி ஜாயின் பண்ணும் போதே அது ஒரு கஷ்டமான விஷயம். எங்களோட ஒரு 5 வருட ஒரு அந்த எக்ஸ்பென்சஸ்ஸு, ஸோ அது ஏன்னா இது 6 வருடம், ஒரு 5.5 வருடத்துலேருந்து ஒரு 6 வருடம் ஆயிரும். நாங்கள் ஒரு இப்போ ஜாயின் பண்ணி ஒரு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு 6 வருடம் ஆயிரும். 6 வருடங்கிறதே கொஞ்சம் இது அதிகம் தான். அதுக்கப்புறமும் நாங்கள் வேலைக்கு போக முடியாமல் அந்த உத்வேகத்தில் எடுக்கிறோங்கிறதே அது ரொம்ப கஷ்டம். இப்போ நான்லாம் என்னை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒர்க் பண்ணேன். நான் முடிக்கும் போது அந்த கொரோனா அந்த இது இருந்தது. கொரோனாவில் கொஞ்ச காலம் ஒர்க் பண்ணேன். அப்புறம் கொஞ்சம் ஃபேமிலியெல்லாம் கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த கடந்த ஒரு வருடமாக தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். வேலையெல்லாம் விட்டுட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போவும் இந்த மார்ச்சில் போஸ்ட்போன் ஆனப்போ எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நாங்கள் அப்புறம் இடையில திருப்பி வேலைக்கு போக வேண்டிய நிலமை வந்தது. திருப்பி அதுக்கப்புறம் இந்த ஒரு மாதம் விட்டுட்டு தான் நான் என்ன இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறோம். என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நான் வந்து ஒரு இதாக சொல்கிறேன். ஆனால் என்ன மாதிரி இப்போ என்னோட சக நண்பர்கள், நான் கேள்விப்பட்டவங்க, அந்த மாதிரி நிறைய பேர் இப்படி தான் ஒர்க் பண்ணுவாங்க. அப்புறம் கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்ச நாள் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்போ இது ரொம்ப ரொம்ப ஒரு இறுக்கத்தை தான் கொடுக்கும் எங்களுக்கு.
இல்லை, உங்களை மாதிரி உங்கள் கூட இந்த தேர்வுக்கு தயாரான உங்கள் பேட்ச்மேட்ஸ் எல்லாம் ரொம்ப தூரத்தில் அவங்களுக்கு சென்டர் போட்டிருப்பாங்க, அண்டை மாநிலங்களில் போட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்ககிட்ட பேசுனீங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க?
ஆக்சுவலாக அதான் நேற்று இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் ஒரே ஃபோன் கால்ஸ் தான். பாவம் நிறைய பேர் இந்த ஆந்திராவில் இந்த விசாகப்பட்டினம்லாம் தாண்டி போட்டிருந்தாங்க. இங்கேயே வந்து தூத்துக்குடி அந்த மாதிரிலாம் கொஞ்சம் தொலை தூரத்தில் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு பழக்கம் இல்லாத ஊர். ஒரு நாள் முன்னாடியே கிளம்ப வேண்டியதாகிடுச்சு. 12 மணி நேரம் ட்ராவலு. அதான் எல்லாமே அதான் அது ரொம்ப கஷ்டம்தான். எல்லாருமே வந்து லிட்டரலாக ஃப்ரெஸ்ட்ரேட் ஆகி கத்திக்கிட்டு இருந்தாங்க நேற்று. நிறைய ஒரு சிலர் அழுதுட்டாங்க. எல்லாருக்குமே அது கொஞ்சம் கஷ்டம்தான். அது கஷ்டமான ஒரு இதுதான்.
இவர் கூறியது போலவே முதுநிலை நீட் தேர்வு பெரும் ஒரு போட்டியான ஒரு தேர்வாக இருக்கின்றது. இதற்கு தங்களுடைய பணிகளை முற்றிலுமாக விட்டுவிட்டு தேர்வுக்கு தயாராகி வந்த மருத்துவர்கள் திடீரென்று ஒத்திவைப்பின் காரணமாக என்ன செய்வது தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வரக்கூடிய காலங்களில் இந்த நிலை என்பது ஏற்படக்கூடாது. அதே போல இந்த தேர்வு ஒத்திவைப்பு, அதே போல இந்த அண்டை மாநிலங்களில் தொலைதூரங்களில் தேர்வு மையங்கள் அமைக்கப்படுவதையும் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்பது அனைவர் தரப்பு கோரிக்கையாக இருக்கிறது.
பிரபாகரன், களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.